யூஎம்எஸ் ஐடி வந்து வெரிஃபை ஆயிடுச்சா இல்லையா அப்படின்றத பற்றி நம்ம டீ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வாங்க முதல் நம்ம யூசர் நேம் பார்த்து பார்த்துக்கலாம். லாகின் ஆயிடுச்சு. இப்போ இது வந்தோடனே நம்ம இந்த லாஸ்ட்டாக இருக்குது பாருங்கள் ஸ்காலர்ஷிப் இன்ஃபர்மேஷன், அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ண உடனே இங்கே பாருங்கள் ஸ்காலர்ஷிப் ஸ்காலர்ஷிப் அப்ளை அப்படின்னு பாருங்கள், அதை கிளிக் பண்ணுங்கள். இதில் ஸ்காலர்ஷிப் அப்படின்னு இருக்கு பாருங்கள், இதை கிளிக் பண்ணுங்கள். இதில் பயன் பயன்படுத்தப்பட்ட திட்டங்கள் அப்படின்னு இருக்கு பாருங்கள் கீழே, அதை கிளிக் பண்ணுங்கள். அதில் போயிட்டு உங்களுடைய உங்களுடைய என்னதோ எம்பிசி பிசி அந்த மாதிரி என்ன இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி ஒரு ஸ்கீம் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் போயிட்டு அதை பார்த்து இப்படி போயிட்டு வியூன்னு கொடுங்க. வியூன்னு கொடுத்த உடனே உங்கள் எல்லாமே வந்துடும். எல்லாமே கரெக்டாக வந்துடும். எப்போ எப்போ அப்ரூவல் பண்ணாங்க அப்படின்றத பற்றி எல்லாமே வந்திருக்கும். அதுக்கப்புறம் அப்ரூவல் பண்ணாங்களா பெண்டிங்கா அப்படின்ற மாதிரி இதெல்லாம் வரும். அதுக்கு எவ்வளோ அமௌண்ட் வந்தது அப்படின்ற மாதிரி வரும். வியூ கொடுத்தோன்னா கரெக்டாக இருந்துச்சு, எந்த எந்த பேங்க் அக்கௌண்ட்டில் வந்து போட்டாங்க அப்படின்ற மாதிரி ஃபுல்லாக வந்துடும். ஸோ இவ்வளோ தான் யூஎம்எஸ்ஐ ஐடி வந்து யூஸ் பண்ணி இது வாங்கியிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இல்லை இன்னும் பெண்டிங் காட்டுது அப்படின்னா கண்டிப்பாக கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுங்கள், கண்டிப்பாக போடுவாங்க. அவ்வளோதான் இந்த வீடியோ.